ராணியக்கா,
இந்த குந்தாணியை தேடி இந்த மேனாமணிக்கு வந்திருக்கா. என்னத்துக்கு வந்திருக்காளோ?
ராணியக்கா,
பத்மா கூப்பிட்ட மாதிரி இருக்கு.
ராணியக்கா.
பத்மாவே தான். எதுக்கு கூப்பிடுதான்னு தெரியலையே.
ராணியக்கா,
இந்த வாரம் வாரேன். பத்மா ஏன் கூப்பிட்ட?
மீன் வந்திருக்குக்கா, அதான் நீ வாங்குவியான்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
அப்படியா, என்ன மீன்லாம் இருக்கு?
சால மீனும் நெத்திலி மீனும் தாங்க வச்சிருக்காரு.
திவ்யா ஆசைப்படுவா. சரி வாங்குறேன்.
அப்புறம்க்கா,
வள்ளியம்மா வேற தாலி போட்டுருக்காளான்னு பார்க்க சொன்னா. எப்படி பார்க்கது? நானும் 2 நாளாக அவளை அங்கே எங்கேயுமா பார்க்க தான் செய்தேன். அப்படி ஒன்றும் தெரியலை. அவள் வேற போட்டிருக்காளான்னு பாருன்ட்டா. எப்படி மறைச்சி வச்சிருக்காளோ தெரியலையே. அவள் மறைச்சி வச்சிருக்கிறத எப்படி பார்க்க? வீட்டில் ஒளிஞ்சு நின்று பார்க்கலாமா? என்ன செய்யறது? ஒரே யோசனையாக இருக்குது. நேற்று குனிஞ்சா இப்போமெல்லாம் பார்த்தேன், ஒன்றும் தெரியலை. எப்படி பார்க்குறதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேக்கே. அந்த பேஜில் போவன் வேற உண்மையிலே கல்யாணம் முடிச்சு தான் கூட்டிகிட்டு வந்துட்டான்ட்டான். அது உண்மையா என்னன்னே தெரியலை. இந்த குந்தாணி வேற கூட்டிகிட்டு போன சைஸும் சரியில்லை. கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவள் தெரியாமல் வச்சாலும் வச்சுக்கிடுவா. அப்படியாப்பட்ட குந்தாணி தானாவா? இவ வேற ஊமை குசும்பி. காலேஜுக்கு போகிறேன் போகிறேன்னு காதலிச்சுக்கிட்டு தானே இருந்திருக்கா. என்னைக்கே ஒரு நாள் பார்த்துட்டு பிறத்தால வந்தாங்கிறதுக்காக அவனை காதலிச்சிருக்கா. என் பேரன் அவள் பிறந்த நாளையிலேருந்து அவள் பிறத்தாலே தான் அலைதான். அவங்களாம் கண்ணுக்கு தெரியல அவளுக்கு. அப்படி என்ன பேரழகனை பார்த்துட்டாவா? என் பேரனோட அவன் என்ன அழகா குருடியா இருப்பான்னு நினைக்கேன். அதனால தானே என் பேரன் அவளுக்கு கண்ணுக்கு தெரியல. அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கான் அழகா. அத்தை மாமா அத்தை மாமான்னு சொல்லி பிறத்தால அலைஞ்சு பொண்ணை பிடிச்சிட்டானா இல்லையா? இந்த கூறுகட்ட பயலுக்கு பொண்ணை எப்படி கேட்கணும்னு தெரியாம வெட்டிடுவேன் குத்திடுவேங்க. போதாதுக்கு நடு ரோட்டில் வச்சு கையை பிடிச்சி எடுத்துக்கான் போட்டிக்காரப்ப. என்ன செய்ய, இவன் என் பேரனை போயிட்டானே, அவன் பண்றதெல்லாம் எனக்கு தெரியதான் செய்யுது. என் பேரன் வேற அவளை ஆசைப்படுதானே, அதனாலதான் இவனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கேன். இவன் என்னடானா பெரிய குபேந்திர வீட்டில் தான் கட்டி கொடுப்பேங்கிறான். அப்படி என்ன சீமையில இல்லாத மாப்பிளைய பார்த்து வச்சிருக்கானோ தெரியல, அவனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு அவன் ஒத்த காலில் நிற்கான். சரி இதெல்லாம் போட்டும், இப்போ அவ தாலி போட்டிருக்காளா என்னன்னு பார்க்கணுமே, அதை எப்படி பார்க்கறது? சரி நம்ம வேலையை பார்ப்போம். இவன் என்ன வெளியே போயிட்டா, kuruvamma மருமக கூப்பிடான்னுட்டு. எப்படியும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருவா. அவள் வரதுக்குள்ள அவள் தாலி போட்டிருக்காளான்னு பார்த்துடணும். அதை எப்படி பார்க்கணும்னு தெரியல.
அத்தான் கடை வச்சிட்டாராக்கா?
இன்னும் இல்லடி.
ஏன்க்கா வைக்காம இருக்காரு?
எனக்கு என்னடி தெரியும், நானும் அதை பத்தி கேட்கல.
ஒருவேளை திவ்யாக்கு கல்யாணம் முடிச்சு வச்சதுக்கப்புறம் கடை திறக்கணும்னு இருக்காரோ?
வாய்ப்பு இருக்கு பத்மா.
ஐடியா வந்துட்டு. நான் ஏன் பயப்படணும்? நேரடியாக போய் பார்த்துட வேண்டியதானே. அவன் தான் ஆம்பளை, கையை வச்சானேன்னு கோவப்பட்டா, நான் பொம்பளை தானே. அதுவும் அவ பாட்டி, இனி என்ன சொல்லுவா? போவோம் போய் பார்ப்போம்.
இவ்வளோ எங்க காணும்? குளிக்க சத்தம் கேட்க குளிச்சுக்கிட்டு இருப்பா போலுக்கு. நல்ல வேளை அந்த சில்வண்டு இல்லை. எப்போதும் அவள் அக்கா கூட ஒட்டிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு அவள் இல்லை, நல்லதா போச்சு.
என்னடி எங்க போயிட்டு வர? பிரீத்தி கூட விளையாடிட்டு இருந்தம்மா. இப்போ என்ன வந்துட்ட? தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேம்மா. ஏன் அவ வீட்டில் தண்ணி தர மாட்டேன்ட்டாலும்? அப்படி இல்லைம்மா, நம்ம வீட்டில் குடிச்ச மாதிரி இருக்காதுல்ல. சரி தாண்டி.
எவ்வளோ நேரமா நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் வரல. நானும் இப்போ வந்துருவா பெற வந்துருவான்னு பார்த்தா குளிச்சுட்டு வந்த பாடு இல்லை. என்ன செய்தா? நம்மளாம் குளிச்சுட்டு 5 நிமிஷத்துல வெளியே வந்துருவோம். நீ 1 மணி நேரம் எடுத்துக்கிட்டாவ. உள்ள வாடிய பிள்ளையில குளிச்சுட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆகத்தான் செய்தாவ. அப்படி என்னதான் குளிக்காவளோ. சரி வரட்டும் வரட்டும் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு வந்துருவாளா இல்லையா? யாரும் வந்துடக்கூடாதே, அதுக்கு முன்னே பார்த்துடணும்னு பார்க்க வெளியே வருவானாங்க. கதவு தட்டி தான் கூப்பிடணுமா? இவ்வளோ நேரம் இருக்கிறத பார்த்தா தாலியை மறைக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணுதா போலே இருக்கும் இருக்கும். களவாணி எழுத ஆத்தா மக்கள் எல்லாரும் ஒன் போல இருக்காவ. வந்துட்டா.
என்ன பாட்டி நீங்க இங்க என்ன பண்றீங்க?
சும்மா தான் வந்தேன். ஏன் வரக்கூடாதோ?
அப்படி இல்லை பாட்டி, இது என் ரூம் அதான் சொன்னேன்.
சும்மா உன்கிட்ட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஓரம்னா நான் வரக்கூடாதோ?
அப்படி இல்லை பாட்டி.
வேற எப்படி? இது என் வீடு தானே, இனி அந்த ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுது.
அப்படி சொல்லலை பாட்டி. என்ன ஒரு நாளும் வராதவங்க நீங்க வந்திருக்கீங்களேன்னு கேட்டேன்.
விஷயம் இருக்கு,
அப்படியா? என்ன விஷயம்?
இங்க வா.
அங்கயா? ஏன் பாட்டி?
உன்னைய நான் என்ன செய்ய போறேன்? உன் கழுத்தையே அறுத்துருவேன். கிட்ட வா.
என்ன பாட்டி சொல்லுங்க, எதுக்கு ஒரு மாதிரி பேசுறீங்க?
என் பேச்ச அப்படித்தான்னு உனக்கு தெரியாதோ?
தெரியும் பாட்டி.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
என் பக்கத்துல வான்னு சொன்னோம்ல.
என்ன பாட்டி சொல்லுங்க.
சொல்லலாம் ஒன்றும் கிடையாது, உன்னை பார்க்க தான் செய்யணும்.
எதுக்கு பாட்டி? ஏன் பாட்டி என் சட்டையை பிடிக்கிறீங்க? விடுங்க பாட்டி. பாட்டி விடுங்க, சட்டை விடுங்க பாட்டி.
சும்மா வாயை மூடிக்கிட்டே இரு, நான் பார்த்துட்டு போயிருவேன்.
என்ன பாட்டி பார்க்கணுங்கிறீங்க? விடுங்க பாட்டி. பாட்டி விடுங்க.
சும்மா இரு. களவாணித்தனம் பண்றீங்க என்னடி? இன்னைக்கு என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கே உங்க களவாணித்தனத்துக்குலாம் முடிவு கட்டுறேன்.
என்ன பாட்டி சொல்றீங்க? விடுங்க பாட்டி, ட்ரெஸ் கிழிச்சிடாதீங்க ப்ளீஸ் பாட்டி. அம்மா அம்மா.
எக்கா திவ்யா கத்துத மாதிரி இருக்கு.
ஆமாடி, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா, ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு? அம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
எக்கா சீக்கிரம் போக்கா, பிள்ளை கதறுதா என்னன்னு தெரியலையே.
எம்மா என் பிள்ளை. அம்மா அத்தை, அத்தை, என்னங்க பண்ணுதிய? என் பிள்ளை மேல இருந்து கையெடுங்க முதல்ல.
எனக்கு பார்க்கணும்.
என்ன பார்க்கணும் இங்க? கையெடுங்க முதல்ல.
தூர போறி என்ன? நான் அவளை பார்க்கணும்.
கையை எடுக்கல என்ன?
எடுக்க முடியாது, நான் பார்த்துட்டு தான் கையெடுப்பேன்.
உன்னைய நான் பெரிய மனுஷன்னு பார்க்க மாட்டேன், என் மாமியார்னு பார்க்க மாட்டேன். இந்த இடத்துல நான் உன்னை சங்க அறுத்துருவேன் பாத்துக்க. கையை எடுடி.
நான் எடுக்க மாட்டேன்.
கையை எடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
தள்ளி போடி. என் பிள்ளை மேல கை வைக்கனே, உனக்கு எவ்வளவு தைரியம்? என் பிள்ளை சட்டை பிடிச்சிருக்க, அவ என்னடி செஞ்ச உனக்கு? என்ன தடி பார்க்கணும்னு சொன்ன? பிச்சைக்காரி.
ஐயோ அம்மா, என்னமாச்சு?
உன் பொண்டாட்டி தான் இங்க அடிச்சு தள்ளி விட்டா.
என்ன ராணி இதெல்லாம்?
என்ன மனுஷன் நீங்க? என்ன யாதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க? பிள்ளை வீட்டுக்குள்ள கதறிக்கிட்டு இருக்கா, அது உங்க காதுல விழலையோ? உங்க அம்மையை கீழே பிடிச்சு தள்ளினதா உங்க கணக்கு தெரிஞ்சதோ?
என்ன பண்ணாங்க?
திவ்யாவோட சட்டையை பிடிச்சு இழுக்காங்க. என்னத்தையும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்றதாவ, பெரிய பொம்பளை மாதிரியே நடக்காவ. நான் கையை எடுத்தேங்க, எடுக்க மாட்டேன், நான் பார்க்கணும் நான் பார்க்கணும் அப்படிங்காவ. அவிகளுக்கு எவ்வளவு திமிரு, என் பிள்ளை மேல கை வைக்காவ. அப்படி என்னத்தை தான் பார்க்கணுங்கியே?
நீங்க கலாச்சாரம் பண்ணியல்ல, அதைத்தான் வெட்ட வெளிச்சமாக்கணும்னு நினைச்சேன்.
என்ன களவாணி தானே பண்ணோம்?
அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு போனீங்களே, கூட்டிட்டு போய் அவனுக்கு கல்யாணம் முடிச்சு தானே கூட்டிட்டு வந்து வச்சிருக்க.
அம்மா என்னம்மா பேசிய?
உண்மையா இல்லையான்னு கேள வாட்டேன்.
என்ன உண்மையை நீங்க கண்டியே?
கழுத்துல தாலி போட்டுருக்கா, அதான் நான் பார்க்கணும், அதுக்கு தான் நான் வந்தேன்.
என் பொண்டாட்டி உன்னை அடிச்சதுல தப்பே இல்லம்மா.
அது எப்படி நான் அப்படி செஞ்சிருப்பேன்? என் பிள்ளை என்ன களவாணி பிள்ளைய காதலிச்சா? அவளுக்கு நான் களவாணித்தனம் பண்ணி நான் கல்யாணம் முடிச்சு வைக்க?
கல்யாணம் தான் ஆகலைன்னா என்கிட்ட காமிக்க வேண்டியதானே?
நீங்க அவட்ட கேட்டியலா? நேரம் சட்டை பிடிச்சு வைக்கிய. இது என்ன பழக்கம்? ஒரு பொம்பளை செய்யற காரியமா இது? நீங்க என் மாமியாரா இல்லைன்னா சத்தியமா நான் சங்க எடுத்திருப்பேன். என் பிள்ளை கதறும் போது என் உயிரே போயிட்டு. இதை யார் உங்ககிட்ட சொன்னது? நான் என் பிள்ளைக்கு திருட்டுத்தனமா தான் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேனே.
ராமகிருஷ்ணா தான் சொன்னா, வள்ளியம்மா தான் பார்க்க சொன்னா.
என்னது ராமகிருஷ்ணா சொன்னானா? அவன் சொன்னா இவ பார்க்க சொன்னான்னு நீங்க பாக்கியேனே?
ஆமால, அவ போட்டிருக்கா, அதான் மறைக்கா.
என் பிள்ளை மேலையும் என் பொண்டாட்டி மேலையும் எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்ன நம்பிக்கை வச்சிருக்க? காதலிச்சுட்டு வர தெரிஞ்சவளுக்கு கல்யாணம் முடிக்க ரொம்ப நேரம் ஆயிருமோ?
அவ என் ரத்தம், தப்பு பண்ணாது. எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் பிள்ளை என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டவா. அவ தப்பு பண்ணான்னு சொல்லியே அதை நான் நம்பணுமோ? என் பிள்ளையே நான் தப்பு பண்ணேன்ப்பா அப்படின்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். என் பிள்ளை மேல நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன்.
அப்போ அவளை காட்ட சொல்லு.
நான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இன்னும் அவளை காட்ட சொல்லு காட்ட சொல்லிட்டு இருக்கியே.
அவ கல்யாணம் முடிச்சு தான் வந்திருக்கா. ராமகிருஷ்ணா சொன்னது உண்மைதான்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாங்க போய் சொல்லுதோம், உன் பேரன் உண்மையை பேசுனானே. கூடிக்கார பைய, என்ன பாக்க மரியாதை இல்லாம பேசுறேன்னு பாக்குறியா? நீ பண்ண வேலைக்கு இவ்வளவாவது மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சுக்கோ.
உன் மரியாதை எனக்கு எதுக்குல வேணும்? நேரில் அவன் பார்த்து வந்துட்டு அவன் போய் சொல்றானோ?
அப்ப கூட நின்ன நாங்க போய் சொல்றோமோ?
நீ தானடி கல்யாணமே முடிச்சு வச்சிருக்க, அப்ப நீ பொய் சொல்ல தானே செய்வ?
இங்க பாருங்க, நாங்க அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கல. என்ன உங்க பேரன் பார்த்துட்டு இல்லாதும் பொல்லாதுன்னு சொல்லுவான், அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்?
நீ வாய முடிடி கூட்டு களவாணிகளா. நீயும் சேர்ந்து தானே அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்க.
இங்க பாருங்க, மறுபடி மறுபடி அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன்னு சொல்லாதீங்க. என் பிள்ளையோட கல்யாணம் எல்லாரோட சம்மதத்தோட தான் நடக்கும். அவளுக்கு ஏன் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்? அப்படி என்ன அவசியம் வந்திருக்கு? ஏன் அவளுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையா?
எல்லாரும் இருக்கும்போது நான் ஏன் அப்படி கல்யாணம் முடிச்சு வைக்கணும்? இல்ல என் பிள்ளை ஆசைப்பட்டவன் தான் முல்லை மாதிரி பயலா? உங்க பேர ராமகிருஷ்ணா மாதிரி. அவன் நல்ல பையன், அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு நான் ஏன் திருட்டுத்தனமா பண்ணணும்? ரெண்டு வீட்டு சம்மதத்தோட தான் என் பிள்ளை கல்யாணம் நடக்கும். அதை யாராலையும் மாத்த முடியாது. நடுவுல இருந்துகிட்டு இந்த நாரதர் வேலையெல்லாம் பார்க்காதீங்க.
நான் நாரதர் வேலை பார்க்கணும்னே இருக்கட்டும், நீ ஏன் அவனுக்கே கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நீ நினைக்க? அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? என் பிள்ளை விரும்புதா?
விரும்ப மட்டும்தான் செஞ்சாளா இல்ல வேற எதுவுமா?
வேற எதுவும்னா என்ன சொல்ல வரியே?
அவனுக்கே தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னா அப்ப வேற ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம்.
அதான் என்ன இருக்குன்னு கேக்குறேன். என்ன சொல்ல வரியே?
கோயிலே ரெண்டு பேரும் பக்கத்துல நின்று ரெண்டு பேரும் இப்படி உரசுனாவன்னா இவ காலேஜ் போகும்போது அவனை சந்திச்சிருப்பா. அவ ரெண்டு பேரும் என்ன சும்மா இருந்திருப்பாவ? என்னெல்லாம் நடந்திருக்கும். இப்ப ரெண்டு பேரும் தனியா இருந்திருக்காவள, அப்ப எப்படி இருந்திருப்பாவ?
அம்மா,
என்ன சொன்ன?
நான் அப்படிலாம் எதுவும் பண்ணல பாட்டி. ஏன் என் மேல இப்படி அபாண்டமா பழி போடுறீங்க?
இன்னொரு வார்த்தை என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுன இந்த இடத்துல உன்னை கொன்னு புதைச்சிருவோம் பாத்துக்க.
என்ன ராஜா, நீ கைய வாங்கிட்டு வர, அவ நீ அடிக்க, நீ பாத்துக்கிட்டு இருக்க.
என் பொண்டாட்டி உன்னை அடிச்சதோட விட்டுட்டாளேன்னு நான் நினைக்கேன். அவ சொன்ன மாதிரி கொன்னு போட்டுருக்கணும். நீ என்ன வார்த்தை பேசுத என் பிள்ளைய பத்தி? என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுன நான் கழுகி போயிரும்.
என்னதுல நான் இல்லாததை சொல்லிட்டேன்? உள்ளதை தானே சொல்லுவேன். உன் மாவ பிள்ளைண்டா இருக்கா, அதுக்கு தான் அவ கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு ரகசியமா உட்காந்துட்டு இருக்காங்க.
என்ன வார்த்தை சொன்ன நீ? வீட்டை விட்டு வெளியே போ. இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் இருக்க கூடாது. வெளியே போ. அன்னைக்கு நானும் என் பொண்டாட்டியும் உனக்கு பாவம் இருக்கப்பட்டோம். அதுக்கு நீ காட்டுற நன்றி விசுவாசமா இது? அன்னைக்கே நீ போயிருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருந்திருக்காது. ஆனா நானும் என் பொண்டாட்டியும் தான் தப்பு பண்ணிட்டோம், உன்னை தடுத்து நிறுத்தி. நைட்ல நீ எங்க போவேன்னு நினைச்சுதான் நான் அப்படி சொன்னேன். இப்போ இது பகல் தானே, நீ வெளியே போய் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, வெளியே போ. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன்.
எதுக்குல அவளை கத்திட்டு கிடக்க? நான் பொம்பளை தானே அவளை தொட்டேன். அதுவும் நான் பாட்டி, நான் பெரிய மனுஷி தான். என்ன இப்போ
நீ யார வேணாலும் இருந்துட்டு போ. அனுமதி இல்லாம ஒருத்தர் மேல கை வைக்கிறது தப்பு. அதுவும் சட்டையை பிடிச்சு இழுக்க ஒரு பொம்பளை உனக்கு தெரிய வேண்டாம் அது எவ்வளவு அவமானமா இருக்கும்னு. நீ பெரிய மனுஷி தானே, இதெல்லாம் உனக்கு தெரிய வேண்டாம்? நீ வாழ்ந்து முடிச்சவ தானே, நான் உன் சட்டை பிடிச்சு இழுக்கேன், உனக்கு எப்படி இருக்கும்னு பாப்போம். என்ன அதிர்ச்சி ஆகுத? நீ வயசானவா, உன் சட்டையை பிடிச்சு இழுப்பேன்னு சொன்னதுக்கே உன் மானம் தடுக்குதுல. ஆனா நீ வயசு பிள்ளை சட்டையை பிடிச்சு இழுக்க அவளுக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும். அவமானப்படுத்துதியோ? கேவலப்படுத்துன்னு இந்த வீட்டுல இருக்கியோ? இன்னும் என்ன கேவலப்படுத்துன்னு காத்திருக்க? அன்னைக்கே மாமா உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவேன்னு சொன்னதுக்கு நாங்க சரின்னு சொல்லி இருந்திருக்கணும். எங்கனையும் போய் சாவுன்னு விட்டுட்டு நாங்க இருந்திருக்கணும். ஆனா உனக்கு போய் பாவ இருக்கப்பட்ட பாரு. நன்றி கெட்டவளே.
நீ தப்பு பண்ணிட்டு வருவ, நாங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு சரி சரிங்கணும், அப்படிதானே?
இப்ப என்ன தப்பு பண்ணிட்டாவா?
அவ கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கா, அவ தாலி போட்டிருக்கா, அவளை காட்ட சொல்லு.
என் புள்ள தாலியே போட்டிருந்தாலும் உனக்கு காட்ட மாட்டா. இவ்வளவு சொல்லுதான் நீங்க மறுபடியும் மறுபடியும் அவ தாலி போட்டுக்கா தாலி போட்டுக்கா அதை காமி காமிங்கியே. அப்ப எங்களுக்கு என்ன மரியாதை? ஏன் இப்படி மானகெட்டத்தனமா நடந்துக்கிட்டியே?
நானால மானம் கட்டத்தனமா நடந்துக்கிட்டேன். இன்னும் அன்னைக்கா பாரு மானம் கட்டவா.
கையை எடுங்க என் பிள்ளை மேல இருந்து.
கையை எடுங்க. என்ன திவ்யா பார்த்துட்டு நிக்க? இந்த மாதிரி யாராவது கையை வச்சா என்ன செய்யணும்னு உனக்கு தெரியும்ல? அம்மா, அவங்க என் பாட்டிமா. அவ உன் பாட்டியா இருக்கா இல்ல அம்மையா இருக்கா? பிடிச்சு கீழே தள்ளுடி. சட்டையில கையை வைக்க விட்டு பார்த்துட்டு இருக்க, அழுதுகிட்டு நிக்கனே. அன்னைக்கு ராமகிருஷ்ணா கிட்ட பேசும்போது தைரியமா தானே இருந்தேன், அந்த தைரியம் எங்கடி போச்சு?
அவளே நான் அவ பாட்டின்னு சட்டை பிடிச்சி இழுத்தாலும் பரவாயில்லன்னு அவ சொல்லுதா. உங்களுக்கு என்ன, நீங்க ரெண்டு பேரும் ஏன் கொதிக்கிய?
ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் எந்த தப்பு பண்ணல பாட்டி. நான் யாரையும் கல்யாணமும் முடிக்கல பாட்டி.
ஏன் திவ்யா நீ அழுதுகிட்டு இருக்க? இவங்களுக்கு புரிய வைக்கணும்னு என்ன அவசியம் வந்திருக்கு? நான் உன் அப்பா, நான் நம்புதேன் நீ எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டேன்னு. அழாத திவ்யா.
அவ தப்பு செஞ்சிருக்கா, அதான் அழுதுட்டு நிக்கா.
வெக்கமே இல்லையா உனக்கு? நாங்க இவ்வளவு சொல்லுதோம், நீ இன்னும் என் பிள்ளை தப்பு செஞ்சாங்க. அவ தப்பு செஞ்சிருந்தாலுமே நாங்க பாத்துக்கிட்டோம்.
நீ வெளியே போ. என்ன வேணாலும் அவ செஞ்சிருக்கட்டும், நான் பாத்துக்கிடுவேன்.
என்னல என்னைய வெளியே போக சொல்ற? இது என் வீடு, நான் ஏன் வெளியே போகணும்? போகணும்னா நீ உன் குடும்பத்தை கூட்டிட்டு வெளியே போ. என்னைய வெளியே போக சொல்றதுக்கு உனக்கு உரிமை இல்ல.
உன்னைய வெளியே போக சொல்ல எனக்கு உரிமை இருக்குல்ல? இது நான் உழைச்சு சம்பாதிச்சு கட்டின வீடு. உன்னை வெளியே போக சொல்ல எனக்கு உரிமை இருக்குல்ல? வெளியே போ, நீ வெளியே போ. வெளியே போறியா என்ன? நீ சொன்னா கேட்க மாட்ட, உன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள பாரு.
நான் எந்த தப்பும் பண்ணலைங்க.
வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் தப்பு பண்ணலைங்க. நீ ஏங்க வெளியே பிடிச்சி தள்ளுதியே?
என்ன தப்பு பண்ணலையா? எவ்வளவு பெரிய காரியம் செஞ்சுட்டு தப்பு பண்ணலங்கியே? என் பிள்ளைய அவமானப்படுத்திருக்கியே. தப்பு பண்ணலையாமல தப்பு?
இன்னைக்கு என்ன ராஜா பண்ணா?
சொல்ற மாதிரி அவிய வேலை பண்ணிருக்காவ. அவளோட அப்பா நான் எப்படிப்பா அதெல்லாம் சொல்ல முடியும்?
நீ அந்த அளவுக்கு அசிங்கமான வேலை பார்த்துக்கன்னு அன்னைக்கே நான் சொன்னேன், இவ வீட்டுக்குள்ள இருக்க வேண்டான்னுட்டு. நீங்க ரெண்டு பேரும் தான் இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி ஆயிட்டு இருக்கட்டும், இருந்துட்டு போட்டு இந்த ஒரு நேரமும் அவளை மன்னிச்சு விட்டுருவோன்னு சொன்னேன். அவ எப்படி பண்ணிருக்கா பாத்தியா? இப்போ
அன்னைக்கு நாங்க செஞ்சது தப்பு தான்ப்பா, பெரிய தப்பு பண்ணிட்டோம். உங்க பேச்சை கேட்கறது தப்பு தான். எனக்கு அம்மையா போயிட்டாங்களேன்னு பாவம் இறக்கப்பட்டேன். அதுக்கு அவங்க இன்னைக்கு நல்ல வேலை பார்த்துட்டாங்க.
நான் சொன்னோம்ல வெளியே போ.
நீங்க என்ன சொல்றது? நானே வெளியே போறேன். நான் போறதுக்கு முன்னாடி அவ தாலி போட்டிருக்காளான்னு என்கிட்ட காமிக்க சொல்லுங்க. அவ தாலி போட்டிருக்கா.
என்ன ராஜாவை பேசா தாலி அப்படி இப்படிங்க?
அன்னைக்கு நாங்க கோயிலுக்கு போனோம்ல மாமா, அப்போ நான் அந்த பையனுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னு ராமகிருஷ்ணா சொல்லியிருக்கான். அதை கேட்டுட்டு தான் வந்து இப்படி அரக்கத்தனமா நடந்துக்கிட்டாவ. என் பிள்ளை சட்டையை பிடிச்சி எடுத்து காட்டுங்க அவ. இப்படி அசிங்கமான வேலை எங்க இருந்தா பார்க்க கத்துக்கிட்டாவளோ தெரியல.
இவ்வளவு அசிங்கமா நடந்துக்கிட்டேனே, இவ்வளவு மோசமானவளா நீ? ஒரு பொட்டை பிள்ளைய சட்டையை பிடிச்சு இழுத்துக்க அந்த பிள்ளைக்கு எவ்வளவு அவமானம். உன் பேத்தியாளாவே இருக்கட்டும், அவ அனுமதி இல்லாம நீ எப்படி கை தொடுவ? உன் மவளுக்கு அரக்கத்தனமான புத்தி எப்படி வந்துச்சுன்னு யோசித்தேன். இப்ப தானே தெரியுது, உன்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே. உன்னை நம்பிட்டேனே நான், நீ நல்லவன் நம்பியிருந்தானே, இப்படி மோசமானவளா இருந்திருக்கியே, அது தெரியாம போச்சே எனக்கு. எப்படித்தான் இத்தனை வருஷமா உன் கூட இருந்தேனோ எனக்கே அவமானமா இருக்கு அதை நினைச்சாலே.
என்ன அவமானப்படுத்திட்டேன்னு சொல்றீரு?
என்ன ஏத்து பேசுற? அவ்வளவு தைரியம் வந்துட்டா உனக்கு?
நீர் என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவீரு. நான் பேசாம போயிருணுமோ? ஒன்னும் பேசாம கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளா எனக்கு அவமானம் இல்லையோ? அப்ப நான் பேச மாட்டேனோ?
நீ அசிங்கமான வேலை செய்ய போய் உன்னை வெளியே பிடிச்சு தள்ளுதேன்.
இவ மாமா பண்ணிட்டு வந்த அசிங்கத்தோடயே நான் அசிங்கம் பண்ணிட்டேன்.
என்ன செஞ்சாங்க?
இவ அவங்க கூட இருந்து பிள்ளை வாங்கிட்டு வந்திருக்கா.
அம்மா என்ன பேசுறிய?
அதை தெரிஞ்சுக்கிட்டு இவ கூட்டிட்டு போய் திருட்டுத்தனமா தாலி கட்டி வீட்டுல வச்சுக்கிட்டா.
ஏன் பேத்தியே இப்படி எல்லாம் பேசியா? ஏன் முன்னாடி அப்படி பேச? அப்படி நீ ஒத்தையில அந்த பிள்ளைய நீ என்ன பாடுபடுத்திருப்ப?
அதான் மாமா விடுங்க விடுங்க. இது என்னன்னா என் பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்க அவ. நான் பார்த்துட்டு தான் விடுவேன் அப்படிங்க அவ. பியாய் பிடிச்ச மாதிரி ஆடுதாவ மாமா.
பேய் பிடிச்சிருக்கா உனக்கு? இந்த பாடு பண்ணிருக்க பிள்ளைய? நீனும் ஒரு பொம்பளை தானே, அது எப்படி அந்த பிள்ளைய உனக்கு சந்தேகப்பட மனசு வந்துச்சு?
எனக்கு ராமகிருஷ்ணா சொன்னா, அவ அம்மா வலிமை தான் இங்க பார்க்க சொன்னா.
ஓ, அதை கேட்டுட்டு தான் அங்க வந்து நீ பேயாட்டம் ஆடுதியா? அப்ப நீ அவிய பேச்ச கேட்டு தான் நீ ஒவ்வொரு வேலைக்கு பாத்துக்கிட்டு இருக்க. அவிகளுக்காக தான் நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்க, இங்க நடக்கிறதெல்லாம் சொல்றதுக்கு.
ஆமா, அதுக்கு தான் இருக்கேன். என் பேரனுக்கு இவளை கல்யாணம் முடிச்சு வைக்கணும், அதுக்கு தான் நான் இங்க இருக்கேன்.
திவ்யாக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அவ தாலி போட்டுக்கான்னு சொல்லியலே. பிறவியா ராமகிருஷ்ணா கட்டி வைக்கணும்னு நினைக்கியே?
என்னதான் சொல்லிட்டாளே, நான் கல்யாணம் முடிச்சு தான் வந்திருக்கேன்ட்டு.
பைத்தியமா தான் நீங்க. நீங்க சொன்னதுக்கு தானே சொன்னேன்.
ராமகிருஷ்ணா எப்படியாப்பட்டவன் தெரிஞ்சும் நீங்க அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிய. என் பிள்ளை வாழ்க்கை நாசமா போட்டுன்னு தானே நினைச்சிட்டியே.
என் பேரன் உயிருக்கு உயிரை ஆசைப்படுதான், அவன் மேல ரொம்ப ஆசை வச்சிருக்கான், அவனுக்கு தான் கட்டி வைக்கணும்.
உன் பேர ஆசைப்படுறாங்களா? நான் அந்த அயோக்கிய பேருக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன் என் பேத்தியால.
உங்க சம்மதத்தை யார் கேட்டாங்க?
அப்ப யார் சம்மதம் வேணும் அவளை கல்யாணம் முடிக்கிறதுக்கு? என் பேத்தியா மாட்டேங்க, அவ அப்பா அம்மாவும் மாட்டேங்க, அவ நானும் மாட்டேங்க. இன்னும் யார் சம்மதம் வேணுங்க நீ?
நீங்க யார் சம்மதி கேட்டாலும் என் பேரன் அவளை கல்யாணம் முடிக்க போறது உறுதி.
எப்படி கல்யாணம் முடிப்பாங்கியே? என் பிள்ளை கல்யாணம் முடிச்சிட்டாங்கியே, வேற என்னென்னலாமோ சொல்லுதியே. அதுக்கப்புறமா அவன் எப்படி கல்யாணம் முடிப்பான்?
அவ கல்யாணம் முடிச்சிருந்தாலும் சரி, அவன் கூட இருந்து பிள்ளை வாங்கிட்டு வந்திருந்தாலும் சரி, என் பேரன் அவளை கல்யாணம் முடிப்பான். அவ எப்படி இருந்தாலும் அவளை ஏத்துக்கிடுவான். அவளை பெரிய மனசு அவனுக்கு.
ராஜா, இவ பாம்பு, நாக பாம்பு, இவளை வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது. இனிமே இவ ஒரு நிமிஷம் இங்க இருக்கக்கூடாது. இவ வேற ஏதோ திட்டம் போட்டு இங்க உட்காந்துருக்கா. அதனால இவளை கிளப்பு, இப்படிச்சு வெளியே தள்ளு. அப்பா நானே சொல்றேன், வெளியே பிடிச்சு தள்ளு அவளை. அப்ப நீ தள்ள மாட்டேன், நானே தள்ளுவேன். ஏய் வெளியே போ, நீ வீட்டுக்குள்ள இனிமே இருக்கவே கூடாது. ஒரு நிமிஷம் நீ இருக்கக்கூடாதுங்க.
நான் ஏன் போகணும்? தப்பு பண்ணவளா உள்ள இருக்கா, நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன்.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டே. உன்னை பிடிச்சு வெளியே தள்ளினா தான் நீ சரிப்பட்டு வருவ. நீ வெளியே போ.
என்னை விடும், கழுத்து வலிக்கு விடும்.
வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.